கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் என்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு செய்தியோடு கூட உங்கள் மத்தியில் கடந்து வர தேவன் அடிமைக்கு செய்த கிருபைக்காய் தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய தினத்திலே தியானிக்கப் போகிற வேத வசனம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு, தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது யோவான் இவ்விதமாக சொல்லுகிறார், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தேவ சித்தத்தை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இங்கு சொல்லுகிறார், அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார். அல்லேலூயா. தேவனிடத்தில் நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய விருப்பத்தை சொல்வதில் தவறல்ல, ஆனால் அது கர்த்தருடைய சித்தமா என்பதை குறித்து நாம் முன்பாக அறிந்து ஆலோசித்து பின்பு நாம் ஜெபிக்க வேண்டும். காரணம், ஆண்டவரே, நான் இதை செய்வது உமக்கு விருப்பமாய் இருக்குமா, இது உமக்கு சித்தமா என்பதை நாம் நாம் தானே முடிவெடுத்து வேத வசனத்தின் பிரகாரமாக அவர் சித்தத்துக்கு இணங்கி ஜெபிப்போமேயானால் நிச்சயமாக அவர் நமக்கு செவி கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, எந்த காரியமானாலும் அது கர்த்தருடைய சித்தமா என்பதை அறிந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் நாம் அவருடைய சித்தத்தின்படி கேட்கும்போது அவர் செவி கொடுக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்போது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்தக சுருள் என்னை குறித்து எழுதி இருக்கிறது என்று சொன்னேன் என்றார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே இவ்வசனம் குறிப்பிட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு இவ்விதமாக எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை சொல்வதை பார்க்கிறோம். அப்போது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய வருகிறேன் என்று இயேசு சொல்வதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்துக்கு, இந்த பூமிக்கு வரும்போது உம்முடைய சித்தத்தை செய்ய வருகிறேன் என்று கூறுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இயேசு ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுத்தார் என்பதை குறித்து பார்க்கிறோம். நாமும் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது பிதாவின் சித்தத்தை செய்யத்தான் வந்தார் என்றும் அவர் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதை சித்தம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளுக்கு செல்வதற்கு முன்பாக கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வேர்வையை சிந்தி ஜெபிக்கும் போது நாம் அறிகிறோம், அது மிகுந்த வேதனையாய் இருக்கும். ஆகிலும் அவர் சொல்வது, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார் என்பதை லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் பிதாவின் சித்தத்தை முழுமையாக செய்து முடித்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை அவைகள் பாடுகளாகவும் வேதனைகளாகவும் அவமானங்களாகவும் இருக்கலாம். அவைகள் எல்லாவற்றையும் நாம் அறிந்த பிரகாரமாக இயேசு நமக்காக ஏற்றுக்கொண்டார். பிதாவின் சித்தத்தை செய்தார். நாமும் கூட ஜெபத்தில் கேட்கும்போது மாத்திரமல்ல, எல்லா நேரங்களிலும் ஆண்டவரே உமக்கு இது சித்தமா என்று கேட்டு செபிப்போம். அவருடைய சித்தத்தின்படி செய்து ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வது விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட பெரிதான தேவனுடைய கிருபை என்று அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, அவ்விதமாக இயேசு மரண பரியந்தம் பிதாவின் சித்தத்துக்கு முழுமையாய் ஒப்பு கொடுத்தார் என்பதையும், அவ்விதமாக செய்தது நித்தமாக என்று இயேசு பிதாவின் வலது பாரத்திலே அமர்ந்திருக்கிறார். எனக்கும் உங்களுக்கும் ஜெபிக்க அவர் ஆவலோடு இருக்கிறார். எனவே நாம் தேவ சித்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய எண்ணங்களும் சிந்தைகளும் செயல்களையும் அப்பால்படுத்தி வேதத்துக்கு செவி சாய்த்து அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் அவரிடத்தில் கேட்போமேயானால் நிச்சயமாகவே அவர் நமக்கு செவி கொடுப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ சித்தத்தை அறிந்து அவர் சமூகத்தில் தரித்திருப்போம். தேவன் நம்மை அழைத்ததை அறிந்து அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.